உங்களுடைய ஷியக்கா பயன்படுத்தினங்க, நுரையே வரலங்க. என்னடா ஆக போகுது, காசு வேஸ்ட் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தலையை காய வச்சேங்க. ஆனால் அவ்வளோ ஒரு பட்டு போல் ஷைனிங்காக இருந்தது. இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் பல ஷாம்பு பல ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் என்னுடைய முடி அந்த அளவுக்கு ஷைனிங்காக இருந்ததும் கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு சில்கியாக இருந்தது நான் பார்த்ததே கிடையாது. உங்களுடைய ஷியக்கால அப்படி என்னதான் மேஜிக் வச்சுருக்கீங்களோ, என்னதாங்க மூலிகை சேர்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க நம்மளுடைய ஷியக்காவை பற்றி அப்படி பாராட்டியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. இது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். மற்றது எல்லாமே நம்மளுடைய பாரம்பரியமான பொருட்கள் தான். எல்லாமே பாரம்பரியமான பொருட்கள் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்னுடைய அனுபவத்தில் நிறைய மூலிகைகள்லாம் சேர்த்து அதை இன்னும் நல்லா மேஜிக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படி மேஜிக் பண்ணி அந்த ப்ராடக்டை கொடுக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணணும், அதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால தான் நீங்கள் பயன்படுத்தும் போது அவ்வளோ ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஒரு பர்சன்ட் கூட நுர வராது, நான் சொல்லிடுறேன். நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணி நல்லா தலைக்கு தேய்ச்சி குளிச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். தலையில் டேண்ட்ரஃபு, முடி கொட்டுற பிரச்சனை இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிவிடும். முடியும் நல்லா வளரும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம்.